Vijay டிவியுடைய bhagyalakshmi serial ஆயிரத்தி நூறு எபிசோட்ஸை தாண்டி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு. சீரியல்ல பல ட்விஸ்டும் நடந்துட்டு வருது. அண்ட் இதை பார்த்த நெட்டிசன்கள்லாம் சீக்கிரமா சீரியலை முடிங்கன்னு திட்டி திட்டிட்டும் வராங்க. அண்ட் இந்த சீரியல ட்விஸ்ட்டுங்கிற பேர்ல ராதிகா கர்ப்பமா இருக்காங்க. அதோட அது பாக்கியாவுக்கும் தெரிஞ்சிருது. இதை கேட்ட உடனே பாக்கியாவுக்கு கோபத்தை ஏற்படுத்தினாலும் அவங்களையே அவங்க சமாதானப்படுத்திக்கிறாங்க. அண்ட் கோபி இந்த விஷயத்தை எப்படி பசங்க கிட்ட சொல்லுவாருன்னு பாக்கியா யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்புறம் நாம எதுக்கு கவலை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்படி ஒரு பக்கம் கதை போக இன்னொரு பக்கம் பழனிசாமி ரெஸ்டாரண்ட்க்கு வராரு. அங்க பழனிசாமி ஒரு கூடு நிறைய பூவோட பாக்கியாவை பாக்குறாரு. அண்ட் அவரோட ஃப்ரெண்ட் பூ பிசினஸ் பண்றதுனால அவன் ரெண்டு கூடை கொடுத்து அனுப்பி விட்டான். வீட்டுல ஒரு கூடை கொடுத்துட்டு இன்னொரு கூடைய இங்க கொண்டு வந்தேன்னு சொல்றாரு. சாமி படத்துக்கெல்லாம் இந்த பூவை போடுங்கன்னு சொல்றாரு. ஆனா பாக்கியா சாமிக்கு மட்டும்தானா எனக்கு இல்லையான்னு மல்லிப்பூவை எடுத்து தலையில வச்சுக்கிறாங்க. இதை பார்த்து ரசிக்கிறாரு பழனிசாமி. அண்ட் பேக்ரவுண்ட்ல லவ் சாங்கா பிளே பண்றாங்க. அண்ட் பழனிசாமி வீட்டுக்கு டிஷர்ட் ஜீன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போறாரு. இதை பார்த்தா அவங்க அக்காவும் அம்மாவும் நீலாம் இதை போட மாட்டியேன்னு சொல்றாங்க. உடனே பழனிசாமி எனக்கு இப்பெல்லாம் போட தோணுது, இப்பெல்லாம் பாக்கியா மேடம் மேல ஒரு நட்பை தாண்டி ஏதோ இருக்குன்னு தோணுது, அதே மாதிரி பாக்கியா மேடம் மனசுலயும் சம்மந்தம் இருக்குன்னு நினைப்புதான் சொல்றாரு. அண்ட் ஜீன்ஸ் டிஷர்ட்லாம் போட்டுட்டு வராரு. அவங்க அம்மாவும் அக்காவும் பாக்கியா கிட்ட பேசட்டுமான்னு சொல்றாங்க. பழனி நான் இந்த ட்ரெஸ்ஸோடயே போய் பாக்கியா மேடம் கிட்ட நானே பேசுறேன்னு சொல்றாரு. அண்ட் சீரியல் முடியும் தருணத்துல இருக்கிற நிலையில கோபி வீட்டுல தனக்கு குழந்தை பிறக்க போறத சொல்ல போறாரு. அண்ட் குழந்தையும் பிறந்தரும். அதோட ராதிகா கோபி சந்தோஷமா இருக்கிறதாவும் அதோட எழிலும் செழியனும் பாக்கியாவை தனிமையா இருக்க கூடாதுங்கிறதுனால பழனிசாமியை திருமணம் செய்ய சம்மதிக்க வைக்கிறாங்க. அதோட பாக்கியா பழனிசாமி திருமணம் நடந்து எல்லாரும் ஒன்னா இருக்கிற மாதிரி சீரியல் முடிக்க இருப்பதா நியூஸ் வெளியாகி இருக்கு. கூடிய விரைவில் இதை நம்ம எபிசோட்ஸா பார்க்க போறோம். மேலும் பாக்கியலட்சுமி சீரியலை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.